யார் வீட்லயா தினசோறு கிடைக்குதா? தின மாவு வேணா அந்த நல்ல விஷயமுடி திருவிழாவுக்கு அந்த பாறையில வேணா மாவு விளைவிங்க தேனை ஊத்தி. இருக்கா? ஒரு காலத்துல எல்லாம் பாத்துக்க, நான் சின்ன வயசுல எல்லாம் அந்த வரகு இருக்கு இல்லையா, அந்த வரகஞ்சோரை சாப்பிட்டு அது செருக்கிக்கிட்டு குடும்பம் பூரா ஆடிக்கிட்டு இருக்கும், கொட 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 கொடன்னு ஆடிக்கிட்டு இருக்கும். சாமி வந்தது மாதிரி ஆடும். பக்கத்து வீட்டுக்காரங்க புளி, பழைய புளி இருந்தா கரைச்சிட்டு வாங்கன்னு ஊத்தி விடுவாங்க வாயில. வரகு சோறு சாப்பிட்டா. இன்னைக்கு அதெல்லாம் எங்க வந்திருக்குன்னா பெரிய மளிகை கடைகள்ல, அந்த சூப்பர் மார்க்கெட்ல இன்னைக்கு எல்லாம் விக்குது. ஒரு கிலோ சாம அரிசி 75 ரூபா, ஒரு கிலோ வரகரிசி 70 ரூபா, குதிரைவாலி வந்து 65 ரூபா. ஆனா நமக்கெல்லாம் கிராமத்துல தெரியாது. இதெல்லாம் தொலைச்சதானே, இதைத்தானே தொலைச்சோம். தொலைத்ததை மீட்போம். அதே மாதிரி நம்ம வீடுகள்ல பாருங்க, அந்த காலத்துல என்னென்ன இருந்தது? எங்க அம்மாவுக்கு நாங்க 9 பிள்ளைய, எங்க அம்மா எந்த ஆஸ்பத்திரிக்கும் போல, 7 பேர் பசங்க, எந்த ஆஸ்பத்திரிக்கும் போல. நாத்து நட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, சாயங்காலம் வரைக்கும் நாத்து நடுவாங்க, இல்ல களை எடுப்பாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோம்னா இடுப்பு வலிக்குதுப்பாங்க. உள்ளூர்ல ஒரு மருத்துவ வச்சிருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க, டபக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும். இது கடந்த காலம் இல்லையா? இப்ப நம்ம எந்த காலத்துல இல்ல. ஆனா இப்ப என்ன நிலைமை? இப்ப என்ன நிலைமை? திருமணம் முடிந்து 31 நாள் 32 நாள் ஆயிட்டாலே மருத்துவர்கிட்ட போயிடணும். மருத்துவர் அண்டையிலிருந்து குழந்தை பிறக்கிறது வரைக்கும் வைத்தியம். குழந்தைகள் கூட சுகப்பிரசவம் கிடையாது. கோச்சுக்கிறாங்க தாய்மார் நிறைய இருக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் பிரசவத்துல சொல்லுவாங்க, வருத்தப்படாத முக்கு முக்கும்பாங்க. இன்னைக்கு முக்கெல்லாம் விடுறது இல்லை, டாக்டர் அம்மா முக்கிட்டு கிடக்குது ஆபரேஷன் தியேட்டர்ல, இல்லையா? அது சுகப்பிரசவத்துக்கு கூட வெயிட் பண்றது இல்ல, கத்திய வச்சு கிழிச்சிடுறது சிசரி. ஒரு குழந்தைக்கு மேல பண்ணக்கூடாதுங்க. வயிற்றை எத்தனை தடவை தான் கிழிக்கிறது அந்த வயிற்றை? 3 குழந்தை 4 குழந்தை. அதனால ஐயா ஆத்தியை வயிறை கிழிக்க முடியாத ஒரு குழந்தை போதும். என்ன காரணம்? அந்த காலத்துல எப்படி நமது பண்ணாங்க? 16 பெற்று பெருவாழும் வாழ்கன்னு வாழ்த்துவாங்க கல்யாண வீட்டுல. சர்க்கார் சொல்லிச்சு 3க்கு மேல வேண்டாம், நாம் இருவர் நமக்கு எதுக்கு, நாம் இருவர் நமக்கு இருவர். அதுக்கடுத்து சொன்னாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு கடைசியில குழந்தைய வேண்டாம்னு சர்க்கார் கொண்டாந்து நிறுத்தி இருக்கு. ஆனா அதையும் மீறி 16 புள்ள பெத்தாலாம் இருக்கு. 12 குழந்தைகள், 13, 14. இதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கே இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பயமா இருக்கு, எப்படி நடந்துச்சு இது. ஆனா என்ன இருந்தது? உடல் உழைப்பு இருந்தது. ஒவ்வொரு வீட்லயும் திருக்கல் தெரியுமா இருக்காது? பெரியவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்லயும் திருக்கல் இருக்கும். வீட்டுல ஆட்டுக்கல் இருந்தது, அம்மிக்கல் இருந்தது. இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு இருக்கா எல்லாரும் வீட்லயா?
காலையில 3 மணிக்கு எந்திரிப்பாங்க. நம்ம அப்ப இந்த ஆட்டையும் பார்த்தீங்கன்னா கமலையை பூட்டி ஏத்து போட்டுவாங்க.
நீ ஆஃப் பண்ணிடு. நீ ஆஃப் பண்ணிடு. ஆமாம்.
ஒரு கமலை பூட்டின உடனே ஒரு பாட்டு படிப்பார். 3 மணிக்கு பாட்டு படிப்பார். கிழக்க வெள்ளி முளைச்ச உடனே பாட்டு படிச்ச உடனே ஆக அண்ணன் கமலை பூட்டிட்டாரு. பக்கத்து தோட்டத்துக்காரன் எந்திரிச்சு மாட்டை பிடிச்சி போய் கமலை போட்டுவான். அவன் பாடக்கூடிய அந்த ராகங்கள், அந்த பாட்டு, அந்த கமலையில மேல இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தினுடைய சத்தம் ஒரு மாதிரி வரும். கீழே இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த உருளையினுடைய சத்தம் ஒரு மாதிரி வரும். அது ரீங்காரம் விடும். அந்த தண்ணீர் இறைக்கிற போது வருகிற சத்தம், அந்த பயிருக்கு அது ஒரு ஊக்கம் குடிக்கக்கூடிய, ஊக்குவிப்பு தரக்கூடிய நிகழ்ச்சியாக நடக்கும். 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நம்ம ஆளுகள்லாம் வரையோட்டுல சோளம் இருப்பாங்க, கரிஞ்சோளத்தை.
நனைஞ்சிட்டீங்களா?
4 மணிக்கெல்லாம் உரக்கல் கிடைக்காது.
மலேசியாவில் நனைய
அந்த சோளத்தை குத்தி சோறு சமைச்சு காலையில 8 மணிக்கெல்லாம் அங்க தோட்டத்துக்கு கொண்டு போறது. வரையோடு தெரியுமா? ஒரு மண்பானையில ஒரு பக்கத்துல உடைச்சு விட்டு அதுக்கு வச்சு வறுக்கிறது வரையோடு.
ஆ,
நீங்க மதுரையில சித்திரை திருவிழா ஒண்ணு நடக்கும்.
மணி என்ன?
அழகர் ஆத்துல இறங்குவாரு.
12 ஆச்சு.
சூப்பர்.
என்ன காரணம்?
சார் பேச ஆரம்பிச்சு
எல்லா சீரும் கொடுத்துருவாரு அழகரு மீனாட்சிக்கு. வரையோடு உலக்கையும் கொடுக்க மறந்துடுவாரு.
2 மணி தஞ்சாவூர்.
அவன் கேட்கல அண்ணன், அவன் மறந்துருப்பான் அன்னைக்கு.
அங்கே இருக்க சொல்லியிருக்காரு.
அதுக்காக நீ எல்லாம் கொடுத்துட்டீல்ல. அப்ப அந்த மீனாட்சி வந்து அண்ணனை கொஞ்சம் கோபமா பேசிவிடும். இவ்வளவு கொடுத்திருக்கிறேன், இந்த வரையோட்டையும் உலக்கையும் மறந்ததுக்காக நீ திட்டுற, உன் கூட பிறந்ததுக்கு நான் சாகரின்னு ஆத்துக்குள்ள இறங்கி போயிடுவார். அழகர் ஆத்துல இருக்கிற நிகழ்ச்சி அதான், வரையோடும் உலக்கையும் தான். அந்த பெண்கள் 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த கருஞ்சோளத்தை வறுத்து அந்த உரல்ல குத்துகிற போது ஒரு ஆளா குத்துனா ஒரு உலக்க, அதுவே நாத்தனா இருந்ததுன்னா 2 பேரும் குத்துவாங்க. அந்த சோழ தவிடு நமது கிராமத்து இளைஞர்கள் உரக்கலுக்கு அடியிலே ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்கு. நான் உட்பட சின்ன பிள்ளையில அந்த சோழ தவிடு பாக்குறதுக்கு ஒரு மாதிரிதான் தெரியும். அதே மாதிரி கம்படிக்கிற போது கடைசியில கருப்பட்டியோட உட்கார்ந்துருப்போம். அந்த கடைசியில அந்த கருப்பட்டியை போட்டு இடிச்சு நமக்கு திங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி சோளம், கேவர், இது எல்லாமே அன்னைக்கு இருந்த பெண்கள் வீட்டுல எல்லாத்தையுமே பயன்படுத்தினாங்க. கை வலிக்குது கை வலிக்குது மாமான ஒரு பாட்டு வந்ததில்ல. அமிக்கல்ல வச்சு அந்த குழவையை தூக்கி அந்த மஞ்சள் தட்டுக்கிற போது வரக்கூடிய மியூசிக், இளையராஜா மியூசிக் எல்லாம் கிட்டத்தட்ட நிக்காது. டடக்கு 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 டடக்கு. அது பக்கத்து வீட்டுல இருக்க மஞ்சள் தட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு மண்பானை, அதுலதான் சமைப்போம். மண்பானையில குழம்பு வைப்போம். அந்த மண்ணின் மனத்தோட அந்த சாதமும் குழம்பு எப்படி இருக்கும் இல்லையா? இன்னைக்கெல்லாம் நகரத்துல மண்பானை சமையல். உலகத்துல பல நாடுகள் இன்றைக்கு மண்பானையை பயன்படுத்துறாங்க பழைய பாரம்பரியமா. ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். பெண்
இடையிலே குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். தற்பொழுது நமது உழவர் கூட்டமைப்பின் சார்பாக நமது இந்த விழாவினுடைய கதாநாயகன் ஒரிசா பாலு ஐயா அவர்களுக்கு நமது உழவர் கூட்டமைப்பின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
சக்கரை போடலாம்.
குறும்பவட்டி.